கூட்டு வழிபாடுகளில் நீண்ட ஜெபம் கூடாது. அநேகருக்கு இது விளங்குவதில்லை. சிலருக்கு நீண்ட ஜெபம் என்பது ஒரு பழக்கமாகவே போய்விட்டது. நீண்ட ஜெபம் செய்வோர் தங்களை சூழ்ந்துள்ள மக்களை மறந்து விடுகிறார்கள். தனி ஜெபத்தில் தெய்வத்தோடு தோய்ந்து அதிக நேரம் உரையாடலாம். ஆனால் பொது பிரார்த்தனை சுருக்கமாகவே இருக்க வேண்டும். ஜெப புத்தகத்தில் சுருக்க ஜெபம் என்றுதானே உள்ளது. சமயத்திற்கு ஏற்ற ஜெபமே சரியான ஜெபம். பேதுரு கடலில் நடந்தபோது பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்றுதானே அலறினான். மத்தேயு 6வது அதிகாரம் 7வது வசனத்தை பாருங்கள். அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலப்பாதேயுங்கள். அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள்.